Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன PKL 13 பற்றி பேச போறியா? இல்லை, அதை பற்றி அப்பப்போ பேசிகிட்டு இருக்கோம். பட் PKL 13 லிட்ரலாக அந்த ஃபீவர், அந்த சூடு பிடிக்க இன்னும் 6 மாதம் ஆகும். அது முன்னாடி கோச்சஸ் எல்லாம் அவங்க எடுக்கணும். அப்புறமா தான் release, retain list, auction date, நிறைய டைம் இருக்குது. அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது தான் புதுசாக ஒரு லீக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. And very good, Kabaddi champion league. Yes, Haryana ஸ்டேட்டுக்காக உள்ள லீக் இது. அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. Very good initiative. And ஏற்கனவே யூபி கபடி லீக்னு ஒன்று ஓடிட்டுருக்கு. இப்போ ஹரியானா கபடி லீக்னு. ஐபிஎலுக்கு அப்புறம் ரொம்ப ஃபாலோ பண்ணுறது PKL தான். கபடி இந்தியாவில் சொல்கிறேன், செகண்ட் பாப்புலர் ஸ்போர்ட்ஸ்னால் அண்ட் கபடி தான். நிறையா பேர் இப்போ விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. புது புது யங்ஸ்டர்ஸ்லாம் வராங்க. இவ்வளோ ஏன், இப்போ ரீசெண்டாக தான் 35th sub junior kabaddi national championship நடந்தது. அதில் காவியான்றவங்க தமிழ்நாட்டை லீடு பண்ணாங்க. பிரமாதம் விளாண்டாங்க நம்ம கேர்ள்ஸ். 5 மேட்ச் ஜெயிச்சாங்க. 5 போட்டிருக்கோம் வீடியோ. ஃபைனலில் தான் தோத்துட்டாங்க ஹரியானாட்ட. அந்த கேர்ள்ஸ் ஈவெண்ட் ஜெயிச்சதும் ஹரியானா தான். பாய்ஸுக்கும் நடந்தது அதே நேரத்தில் போன வாரம். அதுலேயும் ஜெயிச்சது ஹரியானா தான். ஸோ ஹரியானானாலே ஸ்போர்ட்ஸ் கல்ச்சர் அவங்க கிராஸ் ரூட்லேருந்தே இருக்குது. ஒரு 2 பேர் பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருப்பாங்க. ஆமாம், 20 பேர் பார்த்தா அதில் 10 பேர். கபில் தேவ் அதுதான் மெயின். அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனது கபில் தேவ். அதுக்கப்புறம் தான் சேட்டன் சர்மான்னு நிறைய பேர் வந்தாங்க. இந்தியாவுக்கு வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்ததே கபில் தேவ் தானே 83ல். எதுக்காக இது சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஹரியானாவில் ஸ்போர்ட்ஸ் கல்ச்சர் இருக்குது. சாம்பியன் கே டக்கர் அப்படின்னு டேக்லைன் கொடுத்துருக்காங்க. டக்கர்னா என்ன? ஃபைட்டு, மோதுறது. கபடி சாம்பியன்ஷிப் பார்ப்போம். இது மோஸ்ட் ப்ராபப்ளி ஜனவரி 11லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆப்ஷனில் அப்பப்போ இன்ஃபர்மேஷன் வர வர நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். நரேந்திர கண்டோலாம் அதில் பார்க்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சரி தான் கடகடன்னு சொல்லிடுறேன். மொத்தம் 8 டீம் விளையாட போகிறாங்க. ஒவ்வொரு டீமுக்கும் 50 லட்ச ரூபா இது பர்ஸு, இது பிட்டிங் அமௌண்ட்டு. டோட்டல் 4 கோடி பட்ஜெட்டு. பிகேல ஒரு டீமுக்கே 5 கோடி தான். இது வந்து டோட்டலாக, ஏன்னா ஒரே ஒரு ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் தானே பண்ண போகிறாங்க. ஹரியானாலேருந்து நிறைய ஸ்டார்ஸ் வந்திருக்காங்க ஆல்ரெடி, வரவும் போகிறாங்க. அண்ட் நிறைய பேர் இந்தியாவுக்கும் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சில நேம் சொல்கிறேன் பாருங்களேன். நரேந்தர் கண்டோலா, தேவாங் தலால், சுனில், அதான் பெஸ்ட்டு கேப்டன் சுனில், பர்வேஷ் நர்வால், அவரும் அங்கே பிறந்தவர் தான். அப்புறம் பிரதீப் நர்வால், அவரும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Why not? இப்போ தானே 28 வயசு ஆகுது. பிகேல தானே ரிட்டையர் ஆயிருக்காரு. இந்த லீக் தாராளமாக விளையாடலாமே. அவர் காட்டினால ஐ ஆம் ஸ்டில் டுப்கி கிங்னு. அது இல்லாமல் நவீன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், தீபக் ஹூடா, சந்தீப் நர்வால், ரவீந்தர் பெஹல், இவங்கெல்லாம் இந்த ஸ்டேட்லேருந்து வந்தவங்க தான். இப்போ கோச்சஸாக இருக்கிற சில பிளேயர் அனுப் குமார் ஆகட்டும், ஜோகிந்தர் நர்வால், அதான் டெல்லி ஜெயிச்சாங்களா PKL, அவர் ஜஸ்வீர் சிங், இவங்க எல்லாமே ஹரியானாலேருந்து வந்தவங்க தான். ஸோ அதனால் இப்போது புது அவென்யூ ஓப்பன் ஆகுது, புது கேரியர் ஓப்பன் ஆகுது.
கண்டிப்பாக 8 டீமுக்கும் 8 கோச்சஸ் வேணும், 8 டீமுக்கும் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் வேணும். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கிடைக்க போகுது. இப்போ திடீர்னு நமக்கே தெரியாமல் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்தாங்க இல்லையா? ஹரியானா மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே சொல்கிறேன். பிகேல நீங்கள் பார்த்தீங்கன்னா அயான் லோச்சார் ஆகட்டும், அஜித் சௌஹான் அண்ட் நம்ம narendrakandola, நிதின் தன்கர், நிதிஷ்குமார், இவங்கெல்லாமே இதுலேருந்து கபடியில் புதுசாக வந்த யங்ஸ்டர்ஸ் அடுத்த ஜெனரேஷனுக்கு தான் கொண்டு போனோம். எத்தனை நாளைக்கு தான் பவன், பிரதீப் நர்வால் அண்ட் நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வாலே விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்த கிராப் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த லீகோ. ரைட், 65% ஆஃப் the பிகேல விளையாடுற பிளேயரு ஹரியானாலேருந்து தான். 65% கிட்டத்தட்ட நீங்கள் ஊற்று பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் இவங்களோட பிராண்ட் அம்பாசிடர் அந்த லீகுக்கு வந்து மோஹித் சில்லர், அவரே ஒரு நல்ல டிஃபெண்டர். அப்புறம் ராஜேஷ் நர்வால், அவர் ஒரு ஆல்ரவுண்டர். இவங்க ரெண்டு பேர் தான் mainly brand ambassador. New exciting டோர்னமெண்ட்டாக இருக்கும். அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ், ஓ துசி கீ கீத்து அந்த பேரில் தானே விளையாடுறாங்க மன்பிரீத்லாம். ரைட், அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். யங் அண்ட் அப்கமிங் கபடி பிளேயர்ஸுக்கு வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போயே 8 டீமும் டேலண்ட் ஹண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் யார் யார் வேணுமோ ட்ரையல்ஸ் கொடுக்கலான்னு போட்டிருக்காங்க டேலண்ட்டு. அண்ட் டீமை பார்த்துருவோம். 8 team: Bewas Bulls, Faridabad Fighters, Hisar Heroes, Panipat Panthers, Sonipat Stars, Gurgaon Gurus, Karnal Kings and Rohtak Royals. இந்த 8 டீம் தான் விளையாட போகிறாங்க. ஆளுக்கு ஒரு வாட்டி கம்பல்சரியாக விளையாடணும். மினிமம் 28 லீக் மேட்ச் இருக்குது. ரைட், ஒரு இடத்துல பார்த்தா ஜனவரி 11 டேட்டே போட்டிருக்கு ஸ்டார்ட் ஆகணும். அது எனக்கு சரியாக தெரியல. போக போக அப்டேட் நிறைய வர வர நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். அந்த லீக் கண்டிப்பாக நடக்க போகுது. மேக்ஸிமம் போனால் பிப்ரவரிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டெய்லி ஏதாவது ஒரு அப்டேட் வரும், இல்லை வீக்லி ஒரு அப்டேட் வரும். இந்த டோர்னமெண்ட்டை பற்றி நாங்களும் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த டோர்னமெண்ட்டை பற்றி ஏதாவது தெரியுமா? ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், இப்போதைக்கு இதான் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கிறோம்னு அர்த்தம். புரிவாத நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.